ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு ஆஃப்டர்நூன் டு ஈவினிங் ரொட்டீன் தான் நான் இன்றைக்கி ஷேர் பண்ணியிருக்கிறேன். இது லாஸ்ட் வீக் அன்றைக்கி எடுத்தது. எங்கள் வீட்டு குட்டி பையனுக்கு தாங்க இதெல்லாம் வந்து வாங்கியிருக்கிறேன். என்னோடய ஓரத்துக்கு இப்போ வந்து குழந்தை பிறந்திருக்குது. ரெண்டு மூணு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தீங்க என்ன குழந்தைன்னு சொல்லிட்டு. ஆண் குழந்தை தான் வந்து பிறந்திருக்குது. குட்டிக்கு தான் வந்து எல்லாமே வந்து வாங்கியிருக்கிறேன். குழந்தை பிறந்ததும் வந்து பார்த்திங்கன்னா நான் மட்டும் தான் வந்து போய் பார்த்துட்டு வந்திருந்தேன். ஏன்னா பாண்டிச்சேரி ராஜீவ்காந்தி ஹாஸ்பிட்டலில் தான் வந்து குழந்தை பிறந்தது. அங்கே ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு, யாரும் அவ்வளோ சீக்கிரம் வந்து அவ்வளோ அலோவ் பண்ணலை. நானே வந்து பார்த்திங்கன்னா ஒரு டென் மினிட்ஸ்லாம் வந்து பார்க்குற மாதிரி இருந்தது. அப்புறம் வந்துட்டு ஜென்ட்ஸ் அலோட் கிடையாது. நான் சாதனாப்பெல்லாம் வந்து பார்க்கல. இந்த சண்டே வந்து போகலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கிறோம். அதுக்கு தான் சரி சும்மா போக முடியாது அப்படிங்கிறனால தான் குட்டிக்கு எல்லாமே வந்து வாங்கியிருக்கிறேன். மதர் ஹார்லிக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஃபீட் பண்ணுறவங்களுக்கு தகுந்த மாதிரி தான் வந்து கேட்டிருந்தேன். அவங்க வந்து மாற்றி கொடுத்துட்டாங்க. அது நாளைக்கு போய் நம்ம மாற்றிட்டு வரணும். ஹிமாலயா தான் வந்து யூஸ் பண்ண போகிறேன்னு வந்து முன்னாடியே சொல்லிட்டு இருந்தாங்க. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா டைப்பரை தவிர மற்றது எல்லாமே வந்து ஹிமாலயாவில் தான் வந்து வாங்கியிருந்தேன். சோப்பு, பவுட்ரு, அதுக்கப்புறம் வைப்ஸ் எல்லாமே வாங்கியிருந்தேன். அது அப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா இந்த வாட்டர் ப்ரூஃப் ட்ரை ஷீட். இது இந்த ஷீட் வந்து நான் ஆல்ரெடி நம்ம வீடியோஸில் வந்து பார்த்துருப்பீங்க. நான் ரெண்டு யூஸ் பண்ணுவேன், பிங்க்கில் ஒன்று, பர்பிளில் ஒன்று. நான் இது வந்து பார்த்திங்கன்னா வெற்றிக்குட்டிக்கு நிறைய வந்திருந்தது. அது வந்து பார்த்திங்கன்னா யூஸ் பண்ணது போக மீதி யூஸ் பண்ணாதெல்லாம் நான் வந்து இந்த வெஜிடபிள்ஸ் அந்த பூஜை பாத்திரங்கள்லாம் வந்து வாஷ் பண்ணிவிட்டு அதில் வந்து தண்ணி வடியணும்னு சொல்லிவிட்டு அதில் வந்து நான் கவுத்து வச்சுருப்பேன். நம்ம வீடியோஸில் வந்து பார்த்துருப்பீங்க. அதில் வந்து ஒரு ஷீட் தான் இப்போதைக்கும் வாங்கியிருக்கிறேன். அதுக்கப்புறம் இந்த டவல் இது, அப்புறம் ட்ரெஸ்லாம் வந்து வாங்கியிருந்தேன். ட்ரெஸ் கொஞ்சம் கம்மியாக தான் வாங்கியிருக்கிறேன். நம்ம ஏரியாவில் இந்த ட்ரிபிள் ஃபைவ் ஆஃபர் இல்லைங்களா, அதில் வந்து நியூ பார்ன் பேபிக்கு நிறைய வந்து கலெக்ஷன் வருங்க. வரும்போது அதில் வந்து நம்ம வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு இப்போதைக்கு ட்ரெஸ் வந்து கடையில் கம்மியாக தான் வந்து வாங்கியிருந்தேன். அதுவும் இந்த சம்மருக்கு வந்து பார்த்திங்கன்னா பிறந்த குழந்தைங்களுக்குலாம் வீட்டில் வந்து மேக்ஸிமம் ட்ரெஸ்ஸே வந்து போட்டு விட மாட்டோம். ஏன்னா ரொம்ப வெந்து போயிடும், ரொம்ப கஷ்டமாக இருக்குங்கிறனால கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு ட்ரெஸ் போடுறதில்ல. சரி எடுத்தாலும் வேஸ்ட்டாக போயிடுமோன்னு ஒரு பயத்தில் தான் கம்மியாக தான் வந்து எடுத்துருக்கிறேன். சரி நம்ம எப்போ வேணாலும் நம்ம பிள்ளை தானே, எப்போ வேணாலும் எடுத்து கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரெஸ் மட்டும் கொஞ்சம் கம்மியாக எடுத்திருந்தேன். இதெல்லாம் தான் எங்கள் வீட்டு குட்டி பையனுக்கு நாங்கள் வாங்கினது. அதை தான் வீடியோ எடுத்திருந்தேன். இது அடுத்த நாள் வந்து பார்த்திங்கன்னா நான் மதியம் வெற்றிக்குட்டியை வந்து இன்றைக்கி கொஞ்சம் சீக்கிரமாகவே வந்து கூட்டிகிட்டு வந்துட்டேன். ஒரு ஒரு மணிக்கெலாம் கூட்டிகிட்டு வந்ததுக்கப்புறமா தான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். அன்றைக்கி காலையில் சமையல்லாம் வந்து பண்ணியாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா பொரியல் மட்டும் தான் வந்து பண்ணணும். அதை பண்ணிவிட்டு வந்து சாப்பிட வேண்டியதான். சாதனா குட்டி வந்து பார்த்திங்கன்னா உள்ளே வந்து காற்றே வந்து வரமாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு வெளியில் வந்து உட்காந்துருக்கிற லேப்டாப் பார்த்துக்கிட்டு அதில் வந்து ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் நிறையா இருக்குங்க, பார்த்துட்டே இருக்கலாம், டைம் போகிறதே தெரியாது. முகத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அவளே வந்து செல்ஃப் கேர் இப்போ வந்து பண்ணிக்கிறாங்க. கைக்கு, காலுக்கு, கழுத்துக்கு, முகத்துக்குன்னு அவன் என்னென்னமோ வந்து யூடியூப்பை பார்த்து வந்து பண்ணிகிட்ருக்கிறான். இப்போ தேனில் வந்து பார்த்திங்கன்னா மஞ்சளை வந்து கலந்துட்டு பூசி வச்சுருக்கிறான். எங்கேயாவது இந்த வெற்றிக்குட்டி சும்மானு இருக்கிறானான்னு பாருங்கள், அவளை டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே தாங்க வந்து இருப்பான்.
கீழே ஏறாத.
அம்மா, இந்த வீடியோ எடுத்துட்டு இருக்கீங்களா?
மேம் காமிச்சு விட்டுறலாம் அப்படியே. சில்கி, சில்கிக்கு சாப்பாடு வச்சேடி. நிற்கல பிஸ்கட்டு சாம்பார் இருக்குது.
என்ன சாப்பாடு?
வெற்றிக்குட்டி
நேற்று சாயங்காலம் வந்து பார்த்திங்கன்னா இந்த தென்னை ஓலையெல்லாம் கொஞ்சம் வந்து கழித்து விட வேண்டியது இருந்ததுங்க. அதெல்லாம் வந்து நேற்று சாதனா இப்போ வெட்டி போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் அந்த ஓலை எல்லாமே வந்து சீவி கொடுத்துட்டாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா கீழ் வீட்டில் இருக்கிற ஆண்டியும் அப்புறம் மாமி இந்த ரெண்டு பேரும் தான் வந்து சீவிட்டு இருந்தாங்க. இந்த வாட்டி அந்த அந்த ஓலை சீவுறதுக்கு நான் வந்து ரொம்ப உட்காரவே இல்லைங்க. கொஞ்சம் அலட்சியம் மாமி இருக்காங்களே அவங்க சீவி கொடுத்துருவாங்களேன்னு சொல்லிட்டு நான் இந்த வாட்டி ரொம்ப சீ சீவவே இல்லை. நான் காலையில் வெற்றிக்குட்டியை ஸ்கூலில் விட்டுட்டு அப்படியே வந்து ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிட்டேங்க. ஏன்னா போயிட்டு போயிட்டு இந்த வெயிலில் வரது கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. மாமிகிட்ட சொல்லிட்டு தான் வந்து போயிருந்தேன், சீக்கிரமாக வந்துடுறேன்னு சொல்லிட்டு. காலையில் வந்து சமையல் வந்து பார்த்திங்கன்னா சும்மா வந்து ஒரு மிளகாய் கிள்ளி போட்டு சாம்பார் வச்சு உருளைக்கிழங்கு வறுவல் மட்டும் தான் வந்து பண்ணியிருந்தேன். அது உருளைக்கிழங்கு வறுவல் கம்மியாக தான் இருந்தது. மாமி வந்து பார்த்திங்கன்னா அவரைக்காய் மட்டும் கொஞ்சம் கட் பண்ணி வைங்க, வந்து நான் பொரியல் பண்ணிக்கிறேன்னு சொல்லியிருந்தேன். அவங்க கட் பண்ணி வச்சுருந்தாங்க. இந்த புளியோதரை அந்த புளி சாப்பாட்டுக்கு தண்ணி கொஞ்சம் இருந்தது. எங்கள் வெற்றிக்குட்டி வந்ததும் எனக்கு புளி சாதம் தான் வேணும்னு சொல்லிட்டு ஒரே இடம் அது கொஞ்சமாக இருக்குது, அவனுக்கு வந்து அதை கிளறி கொடுத்துருவேன். வீட்டுக்கு வந்ததுமே வந்து பார்த்திங்கன்னா ஏன்னா டைம் ஆகிடுச்சி. எப்போதும் மேக்ஸிமம் ஒன்றுலேருந்து ஒன்றரைக்குள்ளே வந்து சாப்பிட்ருவோம். வீட்டுக்கு வரவே வந்து ஒன்றே கால் ஆகிடுச்சி. கடகடன்னு வந்து பொரியல் வந்து பண்ணிவிட்டு எல்லாம் ஒன்றா உட்காந்து சாப்பிட்டோம். எண்ணெய் வந்து காலி ஆகிடுச்சி. அம்மா அந்த பாத்திரம்லாம் விளக்குறதுக்கு போட்டிருக்கிறேன். சரி அதனால் நல்லெண்ணெயும் கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தது. சரி அதை ஊற்றி வந்து த பொரியல் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு அதையும் வந்து ஊற்றிட்டு விளக்க போட்டுட்டேன். அப்புறம் மளிகை பொருட்கள்லாம் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கிற பாக்ஸ்லாம் ஒன்று ஒன்றா காலி ஆகிடுச்சுன்னா அதை அப்படியே உடனே வந்து நம்ம கழுவிட்டு நல்லா காய வச்சு அதுக்கப்புறம் ரீஃபில் பண்ணிட்டோம்னா பார்க்க வந்து நீட்டாக இருக்கும். இப்போ வேலைக்கு போகிற பெண்கள்லாம் மொத்தமாக எல்லாத்தையும் ஒன்றா வாரி போட்டு விளக்கு கழுவுறதுக்குலாம் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அவங்க இந்த மாரி டிப்பை வந்து ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். பாத்திரம் மேக்ஸிமம் சமைக்கும் போதே நான் வந்து விளக்கி வச்சிருவேன். சப்போஸ் சாப்பிட்டதுக்கப்புறம் சேர்ந்த பாத்திரம்லாம் இருந்ததுன்னா மாமி வந்து அவங்க விளக்கி வச்சுருவாங்க. அப்புறம் வந்து வீடு பெருக்கி தள்ளுறது, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா துணி காய வச்சுருந்தேன்னா மடிக்கிறதுன்னு சொல்லிட்டு இந்த சின்ன சின்ன வேலைகள்லாம் அவங்க எனக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. இங்கே வந்துட்டாங்கன்னா அவங்களோட வேலைகள் இப்படி தான் இருக்கும்.
தண்ணி வச்சுக்கிட்டோம். அதுக்கப்புறம் இதை எடுத்து நல்லா போட்டு.
நான் இதையும் கழுவிடு.
ஆ
சொல்லுங்க அப்படின்னு அதனால தான் கேட்டேன்.
ஆ ம் உங்களுக்கு தோடு ம் எங்க இருக்கு தேடி ஐயோ, பார்த்தா வந்தேன்.
ஸ்லோவா கம்மியா திறந்துட்டு செய்.
நான் கரெக்டாக வளர்க்குறேன்.
சூப்பரா அழகிட்டீங்க. எம்மாடி.
என் கையில நல்லா வாட்டமா இருக்கு, அதனால தான் நான் பழக்கிற மாதிரி வளர்க்குறேன்.
எங்கள் வெற்றிக்குட்டிக்கு இந்த பாத்திரம் விளக்குறதுனா வந்து ரொம்ப பிடிக்குங்க. அப்பப்போ இந்த சின்ன சின்ன பாத்திரம் வந்து ஏதாவது சிங்கில் ஒன்று ரெண்டு கிடந்ததுன்னா நான் வே விளக்கி தரமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அதை பண்ணிகிட்டு இருப்பான். இங்கே கிச்சனில் நான் சமையல் பண்ணிகிட்டு இருந்தேன்னா அவனுக்கு டிவி பார்க்க விருப்பம் இல்லை அப்படின்னா ஓடியாந்துருவாங்க. வந்து கிச்சனில் அங்கே கவுண்டர் டாப்பில் உட்காந்துட்டு ஏதாவது வந்து தொண தொணன்னு பேசிக்கிட்டே தான் வந்து இருப்பான். இன்றைக்கி வந்து சிங்கில் ஒன்று ரெண்டு பாத்திரம் இருந்தது, நான் விளக்கி தரவான்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தான். சரி பண்ணுடா அப்படின்னதுனால அதை செஞ்சிட்டு இருந்தான். பார்த்திங்கன்னா வந்ததுமே வந்து அவரைக்காய் பொரியல் வந்து செஞ்சு காலையில் வச்ச சாம்பார் இருந்தது, உருளைக்கிழங்கு பொரியல் கொஞ்சம் இருந்தது, தயிர் இதோட வந்து விட்டாச்சு. சாப்பிட்டதுக்கு அப்புறமா நைட்டு டிஃபனுக்கு வந்து இந்த உரப்படை, அதாவது காரடைன்னு சொல்லலாம் இல்லைங்க, அதுக்கு தான் வந்து ஊற வச்சுருந்தேன். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா துவரம் பருப்பு, கடலைப்பருப்பு, பாசிப்பருப்பு, இட்லி அரிசி இது நாலுத்தையும் தான் வந்து ஊற வச்சுருக்கேன். இது கூடவே வந்து மிளகாவும் சோம்பும் போட்டு ஊற வச்சுருக்கிறேன்.
நல்லா ஊறுச்சுன்னா அரைக்கிறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இன்றைக்கி இதை வந்து நான் கையால் தான் அரைச்சி சுட போகிறேன். அது ஊற வச்சதுக்கு அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நேரம் வந்து அந்த வீடியோ எடிட் பண்ணுறது, வாய்ஸ் கொடுக்குற வேலைலாம் இருந்தது, அது பண்ணிகிட்டு இருந்தேன். மாமி வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்டதுக்கப்புறம் அவங்க வந்து படுக்கலை. சரி இன்னும் கொஞ்சம் தானே இருக்குது, உட்காந்து கையோட இதை முடிச்சிடலாம்னு சொல்லிட்டு கீழே வந்துட்டாங்க. கீழே வீட்டு ஆண்டி வந்து ஓலை சீவிட்டு இருந்தாங்க. ரெண்டு பேரும் தான் வந்து பேசிட்டு சீவிட்டு இருந்தாங்க. நான் கொஞ்ச நேரம் வந்து வீடியோ வே அந்த எடிட்டிங் வேலையெல்லாம் முடிச்சுட்டு கடைசியாக தான் அவங்க முடிக்கிற டைமுக்கு தான் போய் கொஞ்ச நேரம் வந்து சீவி கொடுத்துட்டு நானும் வந்தேன்.
வெற்றி பண்ற என்ன செல்லம் பண்ற? வெற்றி செல்லம் தெரியலையே, அதனால தான் கேட்குறேன்.
உங்களுக்கே தெரியா?
என்ன பண்ற? அக்கா எங்க குளிக்கிறாளா? ஹெல்ப் பண்றியா ரெண்டு பாட்டிக்கும்? ஆ, குட் பை வெற்றி, குட் பை ஆயிட்டான். ஈஸியா இருக்கா?
பார்த்திங்கன்னா அந்த ஓலையில் வந்து அவனால் முடிஞ்ச அளவுக்கு வந்து எடுத்துகிட்டு மீதி ரெண்டு பாட்டிகிட்டையும் வந்து கொடுத்துட்றான். அவங்க அதுக்கப்புறம் வந்து அதில் மீதி இருக்கிறத வந்து சீவி எடுத்துடுறாங்க. அவனும் இன்றைக்கி மதியம் தூங்கலைங்க. அவன் சீவி முடிக்கிற வரைக்குமே கீழே தான் வந்து நல்லா ஜாலியாக விளையாண்டுக்கிட்டு பேசிகிட்டு இருந்தான். அதுக்கப்புறமா அதெல்லாம் முடிச்சதுக்கப்புறமா ஈவினிங்காக வழக்கம் போல் வந்து க டீ போட்டு கொடுத்துட்டு மேலே வந்து துணி ஊற வைக்கிறதுக்காக வந்தேன். நேற்று விலாகில் கூட வந்து சொல்லியிருந்தேன், நான் வந்து வாஷிங் மிஷின் வாங்க போகிறேன்னா என்னன்னு தெரியல, போக போக தான் தெரியும்னு வந்து சொல்லியிருந்தேன். நம்ம பொன்னி சிஸ்டர் அப்புறம் ரெண்டு சிஸ்டர்லாம் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, கண்டிப்பாக வாஷிங் மிஷின் வாங்குங்க, வாங்கலைன்னா ரொம்ப கஷ்டமாயிட்டுன்னு வந்து சொல்லியிருந்தீங்க. கண்டிப்பாக வந்து வாங்கணும் தான் சிஸ்டர் ஆசையாக தான் இருக்குது. கண்டிப்பாக பார்க்குறேன் இந்த ம இந்த மந்த் வாங்குறதுக்கு. மேலே வந்து பார்த்திங்கன்னா கூழ் ஆக்க வேண்டியது இருந்தது. அதை ஆக்கிட்டு கைடு வந்து ஒரு புடைக்கு வந்து அரைச்சிட்டு போயிடலான்ட்டு வந்து ரொம்ப நாளாக வந்து நினச்சிட்டே இருப்பாங்க, கொடக்கல்ல வந்து மாவு அரைச்சி அடை சுட்டு சாப்பிடணுன்னு சொல்லிட்டு. எங்கள் வெற்றிக்குட்டி மேலே வந்ததும் பார்த்திங்கன்னா நான் தான் வந்து அடுப்பு பற்ற வைப்பேன்னு சொல்லிட்டு வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ கூழ் வந்து பார்த்திங்கன்னா கீழே வந்து கேஸில் செய்கிறது இல்லைங்க, இங்கே மேலே வந்து அடுப்பில் தான் வந்து பண்ணிகிட்ருக்கேன். இதுமாரி ஈவினிங் டைமில் வந்து மேலே கூழாக்கி வச்சுட்டு கொஞ்ச நேரம் பசங்க கூட விளையாண்டுட்டு அதுக்கப்புறமா தான் கீழே இறங்குறது. அது கொஞ்சம் ஜாலியாக இருக்குது. மாமி வந்து ஃப்ரெஷ் ஆகிட்டு மேலே வரேன்னு சொல்லியிருந்தாங்க. சரி அவங்க வரத்துக்குள்ளே நம்ம அடுப்பு பற்ற வச்சு இது ரெடி பண்ணிகிட்டு இருந்தோம்னா அவங்க வந்தோன்னா வந்து அந்த வே கூழாக்குற வேலையை அவங்க பார்த்துப்பாங்க. டக்குன்னு வேலை முடிஞ்சிடுது அது. அதுக்கப்புறமா வந்து நான் அடைக்கு ஊற வச்சுருந்ததை நான் வந்து கையால் அரைச்சிட போகிறேன். என்ன தான் வந்து நம்ம அடைக்கு வந்து நம்ம மிக்சியில் கிரைண்டரில் வந்து அரைச்சி நம்ம சுட்டு சாப்பிட்டாலுமே அதோட டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இதுமாரி கொடக்கில் அரைச்சி சாப்பிட்றது தாங்க ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. ரொம்ப நாளாக வந்து நினச்சிக்கிட்டே இருப்பேன் இந்தமாரி வந்து கொடக்கில் அரைச்சி சாப்பிடணுன்னு சொல்லிட்டு. உரப்பொடிக்கு வந்து மாவு கையால் அரைச்சி பார்த்திங்கன்னா அதுக்கு ஒரு தாளிப்பு வந்து சேர்க்கணும். எண்ணெய் சேர்த்து கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம் பருப்பு, சின்ன வெங்காயம் நிறைய அரிஞ்சு போட்டு கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கிட்டு இந்த மாவு கூட வந்து கலந்துட்டு சுட்டு சாப்பிடும் போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் கையால் அரைச்சி சாப்பிட்றதுக்கு சொல்லவே தேவையில்லைங்க, வேறு லெவலில் இருந்தது. அன்றைக்கி டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. நான் நினச்சது வந்து நிறைவேறிடுச்சு.
இந்தாடா.
அடைக்கு வந்து மாவு அரைக்கும் போது எப்போவாவது இஞ்சி இருந்தால் இஞ்சி சேர்த்து வந்து அரைப்பேன். இன்றைக்கி இஞ்சி இல்லை. மாமி வந்து பார்த்திங்கன்னா பூண்டு சேர்த்து அரைக்க சொன்னாங்க. நான் எப்போதும் பூண்டு சேர்க்க மாட்டேன். அவங்க தான் வந்து சொன்னாங்க பூண்டு சேர்த்து அரைச்சா நல்லா வாசனையாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும்னு வந்து சொன்னாங்க. அதனால் இன்றைக்கி வந்து அடைக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் பூண்டு, சோம்பு, காஞ்ச மிளகாய் சேர்த்து வந்து அரைச்சிருக்கிறேன். இதுக்கு அளவு வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு கிளாஸ் கடலைப்பருப்பு, ஒரு கிளாஸ் வந்து பாசிப்பருப்பு, அதே கிளாஸில் வந்து ரேஷன் துவர பருப்பு தான் வந்து சேர்த்துருக்கிறேன். எந்த கிளாஸ் எல்லாம் பருப்புலாம் எடுத்தோன்னோ அதே கிளாஸில் ரெண்டு கிளாஸ் வந்து இட்லி அரிசி, ரேஷன் அரிசி இல்லை நீங்கள் நார்மல் இட்லி அரிசி எது வேணாலும் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தான் நான் வந்து ஊற வச்சுருந்தேன். கொஞ்சம் நிறையா தான் ஊற வச்சுருந்தேன். ஏன்னா இன்றைக்கி சூடாக சுட்டு சாப்பிட்றதோட இந்த அடை வந்து சுட்டு வச்சுருந்து அடுத்த நாள் காலையில் திருப்பி தோசைக்கல்லில் கொஞ்சம் நெ நெய்யுள்ள வந்து எண்ணெயை சேர்த்து திருப்பி சூடு பண்ணி நல்லா கிறிஸ்பியாக ஆனதுக்கப்புறம் சாப்பிடும்போது இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். எனக்கு அந்த டேஸ்ட் வந்து ரொம்ப பிடிக்கும். அதனால் வந்து அடைக்கு கொஞ்சம் சேர்த்து தான் வந்து ஊற வச்சுருந்தேன்.
ப்ளீஸ்
கையை நெசிங்கூடா.
இந்தாடா வா.
ப்ளீஸ், நான் பண்ற ஆசையா இருக்கு.
ஆசையாக இருக்கு. ஆ, நீ தள்ளு சுத்து.
நான் தள்ளுறேன்.
ஆ
என்னடா அது, சீக்கிரம் இது.
ஆ
என் கை அவ்வளோ ஃபாஸ்ட்டு.
ஃபாஸ்ட்டாக வருது.
இருங்க, விலகுறேன்.
ம் வந்தீங்களா? ஆ, பொறுமையாக பொறுமையாக செய்.
பொறுமையா பொறுமையா செய். நான் தள்ளி விட்டுக்கிறேன், நீ சுத்தம் மட்டும் செய்.
ஏன் சொன்னா சரி வர.
ம்
போதும் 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 போ. தண்ணி எடு, தண்ணி எடு.
பார்த்தீங்களா என் கை தண்ணியா?
ஆ, தண்ணி இன்னும் கொஞ்சம் மொண்டு வரும். பத்தாது.
என்ன தண்ணி? இதுவா இதுவா?
இது இது அதில் கை வைக்காது.
இந்த இதில் போய் முட்டுறா, இதில் போய் முட்டுறா.
வேணாம், தாருக்கு வாட்டர் can தாருக்கு எடு. ஆ, நான் என்னது கொஞ்சம் தண்ணி தரேன், போய் மொண்டு வா, அப்புறமா அரைக்கலாம். போ, மொண்டு வா. பார்த்து நீ ஏறாத, அக்காவை மொண்டு தர சொல்லி.
இங்கே கொடக்கில் அரைக்க வந்துட்டாலே இங்கே வெற்றிக்குட்டி வந்து பார்த்திங்கன்னா நானும் ஹெல்ப் பண்ணுறேன் அரைக்கிறேன்னு சொல்லிட்டு வந்து கொஞ்சம் நேரம் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் நானே வந்து பண்ணிடுறது. ஏன்னா கொஞ்சம் தடாபடான்னு வந்து பண்ணுவாங்க, கண்ணில் பட்டுச்சுன்னா எரிய ஆரம்பிச்சிருன்ட்டு அவனை ரொம்ப பண்ண விடுறதில்ல. அதுபோல் வந்து கையில் சட்னி அரைச்சி சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். சட்னி அரைக்க வந்துட்டாலே அதை அரைச்சி முடிகிற வரைக்கும் வந்து கொஞ்சமாக டேஸ்ட்டுக்கு கொடுங்கம்மா கொடுங்கம்மான்னு சொல்லி கேட்டு சாப்பிட்டுட்டே இருப்பான். அதுவும் இல்லாமல் அந்த வெங்காயம் தக்காளி சட்னி அரைக்கும் போது அந்த வெங்காயம் வதக்கின பூண்டுலாம் வந்து பார்த்திங்கன்னா அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். வதக்கும் போதே கொஞ்சம் சேர்த்து தான் வந்து வதக்குவேன். எடுத்து கொடுத்துட்டோம்னா வந்து சாப்பிட்டுப்பான். சட்னி வந்து கொஞ்சம் ஈஸியாக வந்து அரைச்சிடலாங்க. இந்த மாவு அரைக்கிறது தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அந்த காலத்துலலாம் நான் இப்படி தான் வந்து இட்லிக்கு மாவுலாம் வந்து கையால் ஆட்டினாங்களோ அப்படின்னு வந்து யோசிச்சுக்கிட்டே அரைச்சிக்கிட்டு இருந்தேன். ஏன்னா வந்து இந்த அரிசி மாயறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். கையை தாங்க கொஞ்சம் குடைய ஆரம்பிச்சிச்சு இதை மாவு அரைக்கிறதுக்குள்ளே.
கொஞ்சம் நிறைய பேர் ஊற வச்சுட்டேன் இல்லைங்களா. அது குடக்கல் வந்து சின்ன குடக்கல் வந்து ஒரே இடையே போட்டு வரேன். அரைக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்ததுனால கொஞ்சம் லைட்டாக மஞ்சதுக்கப்புறமா பாதி எடுத்து வச்சுட்டு ரெண்டு தடையை தான் வந்து அரைச்சி எடுத்துக்கிட்ட மாவு. அடைக்கு எப்போதுமே மாவு வந்து ரொம்ப நைஸாக அரைச்சிடக்கூடாது. நம்ம அதை அடை சுடும்போது ஒரு மாதிரி வரட்டி மாரி ஆகிடும். கிறிஸ்பியாகவும் அந்தளவுக்கு வந்து வராது. கொஞ்சம் குறை குறைப்பாக இருக்கிற மாதிரி தான் வந்து அரைச்சிக்கணும். அப்படி பண்ணும்போது தான் வந்து சாப்பிட்றதுக்கும் வந்து நல்லாயிருக்கும். நல்லா வந்து கொஞ்சம் மொறு மொறுன்னு வந்து சுடுறதுக்கு வரும். நீங்கள் அதை அடைக்கு மாவு அரைச்சி முடிச்சுட்டேன். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா கூழ் வந்து ஆக்கி முடிச்சிட்டாங்க மாமி. இன்றைக்கி வந்து கேழ்வரகு கூழ் தான், அது சீக்கிரம் வந்து வெந்துடும். சாதனாவுக்கு வந்து அந்த கம்போட கேழ்வரகு கூழ் வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. அவள் இதை தான் அடிக்கடி வந்து பண்ண சொல்லுவாள். எந்த கூழ் ஆக்கினாலுமே வந்து கொஞ்சமாக பவுல் எடுத்து சுட சுட வந்து சாப்பிடுவாங்க. களி மாரி வச்சு சாப்பிடுவா. அவளுக்கு ரொம்ப பிடிக்கும் அது. அது கூழ் ரெடி ஆனதுக்கப்புறமா வந்து அந்த கூழ் கொஞ்சம் பவுல் எடுத்துக்கிட்டு கிளப்பிட்டா. பசங்களுக்கு தண்ணியில் விளையாடுறதுன்னா எப்படி தான் இருக்குமோ தெரியலங்க. எங்கள் வெற்றிக்குட்டிக்கு ரொம்ப பிடிக்கும் தண்ணியில் விளையாடுறது. நானும் ரொம்ப நேரமாக சொல்லிகிட்டு இருக்கேன் தண்ணியில் விளையாடாதாடன்ட்டு, கேட்கவே இல்லை. தண்ணியை மொண்டு வந்து சைக்கிளை குளிப்பாட்டுறேன்னு சொல்லிட்டு ஊற்றிக்கிட்டே இருந்தேன். கொஞ்சம் மிரட்டினதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நான் மிரட்டுறேன்னு சொல்லிட்டு என்னை சமாளிக்கிறதுக்கு அப்படியே வந்து நம்மளை நைஸ் பண்ணுவான் பாருங்கள் சா டான்ஸ் ஆடிக்கிட்டு. ஆனால் ஆடுற டான்ஸ் வந்து நல்லா இருந்தது, பார்க்கவே எனக்கு சிரிப்பு தான் வந்தது. இன்றைக்கி பொழுது இப்படி தாங்க வந்து போயிட்டு இருந்தது. இதை தான் நான் இன்றைக்கி ஷேர் பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.